தமிழ்நாடு வக்ஃப் வாரியம் சர்ச்சைக்கு குறைவே கிடையாது. என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க வந்து தன்னுடைய சர்ச்சைக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊரையே எங்களோட சொத்துன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு சொந்தமான சொத்தை பார்த்து எங்கள் சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. இந்நிலையில் வந்து இப்போ வந்து புதிய சர்ச்சை, வக்ஃப் வாரியம் வந்து வெளியில் சர்ச்சை பண்ணி இப்போ தனக்குள்ளே இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காங்க அதோட தலைவர் மீது. அந்த தலைவர் வந்து அப்துல் ரஹ்மான். இவர் வந்து Indian Muslim League, Indian Union Muslim லீக்கோட துணைத் தலைவராக இருந்தார். அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டவர் என்று குறிப்பிடத்தக்கது. அது இந்த ஆட்சி வந்த பிறகு இவர் மேலே வந்து இப்போ என்ன பண்ணிருக்காங்க, புதுசாக அவர் வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு மாதிரி சொல்கிறாங்க மக்கள். அந்த என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் வந்து வெள்ளம் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நடந்த ஒரு மிக பெரிய ஒரு பேரழிவு. அதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நிறைய இடத்துல வெள்ள நிவாரண நிதி கேட்டுக்கிட்டு இருந்தார். அது தொடர்பாக பல்வேறு அமைப்புகள் கொடுத்துருந்தாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கார், இவரும் வந்து அந்த தன்னோட வகுப்பு வாரியம் வக்ஃப் வாரியம் மூலமாக என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முப்பது லட்ச ரூபா வந்து டொனேஷன் கொடுத்துருக்காரு. இது தொடர்பாக வந்து அங்கே அவங்களுக்குள்ள வக்ஃப் வாரிய அமைப்புக்குள்ள சில சர்ச்சைகள் ஏற்படுது. அப்படின்னா எப்படி எந்த நிதியை கொடுத்தாரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் ஏற்கனவே இவர் மேலே ஒரு இன்னொரு புகார் உண்டு. ஒரு பெண்ணிற்காக ஒரு இடத்தை இவர் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு புகார் இருக்குது. அதன் காரணமாக இவர் மேலே ஒரு நம்பிக்கையின்மையே அந்த இதில் இருக்கா இல்லையான்னு தெரில. இந்த ஒரு புகார் அப்படின்னா எந்த நிதியை அவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, என்ன பண்ணாரு, ஒரு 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 கட்டளையில் தெரிவிக்கிறார். எப்படி பண்ணுறாங்கன்னா, சென்னை சுற்றி இருக்க பள்ளிவாசல்கள், தர்காக்கள் இவங்களெல்லாம் வந்து தலா ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுக்குறார். சில பள்ளிவாசல்கள் வந்து முணுமுணுத்துட்டே கொடுத்துட்டாங்க. சில பள்ளிவாசலில் சர்ச்சைகள் ஏற்படுகிறது, கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஜமாத்தை பற்றியோ இல்லை பள்ளிவாசலில் கேள்வி கேட்கப்படணும். அப்படி ஒரு இடம் தான் அடையாறில், அடையார் பள்ளிவாசல் நடந்திருக்கு. அப்படி கேட்கப்பட போகும்போது அந்த கட்சியோட எம்பி, இப்போ ராமநாதபுரம் எம்பியாக இருக்கிற நவாஸ்கனி அவர் வந்திருக்கார். அவரிடம் இந்த கேள்வி கேட்டார். ஏன்னா இருவரும் ஒரே கட்சியினால அவருடன் வந்து முற்றுகையிட்டு கேள்விகள் கேட்கப்படும் போது அவர் அங்கேருந்து நைசாத நழுவி ஓடு ஓட்டமாக ஓட்டம் முடித்து உள்ளார் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அவங்களுக்குள்ள சர்ச்சையாக சில விரும்பத்தகாத வார்த்தைகள்லாம் கேட்டிருக்காங்க. எப்படி வந்து பள்ளிவாசல் பணத்தை வந்து இன்னொருத்தர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில சர்ச்சைகள் வார்த்தைகள் கடுமையாக இருக்குது. அது தொடர்பான வீடியோக்கள் வெளியே வந்திருக்கணும். இந்நிலையில் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஒரு வக்ஃப் வாரிய சொத்து வந்து எதுக்கு இவர் கொடுக்கணும், இவர் ஊழலுக்கு குற்றச்சாட்டு உட்பட்டவரா அப்படின்ற விசாரணை பல் அமைப்பு பள்ளிவாசல் அமைப்புகளில் சிலர் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு இந்த ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி இங்கேருந்து விரட்டப்பட்டிருக்கிறார். அதாவது ஓட்ட ஓடி இருக்கார், ஓட்டம் முடிச்சிருக்கார்.
ஓட்டம் முடிச்சிருக்கார்.
உங்களுடைய கேள்விகள்லாம் தாங்க முடியாமல். துலுக்கம் எவ்வளோ தெளிவாக இருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ இதில் என்ன பிரச்சனை? வக்ஃப் போர்டு நிதியை எடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, வெள்ள நிவாரண நிதிக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான் அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்போ வெள்ள நிவாரணத்திற்காக மசூதி மற்றும் தர்காக்களிலிருந்து வசூல் செய்யப்பட்ட நிதியை அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுதானே நடந்திருக்கு. அப்போ இன்னும் இந்த இடத்துல நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்துக்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக கற்றுக்கணும்.
துலுக்கன் எவ்வளோ தெளிவா, உங்களுக்கு மசூதியும் தர்காவுடைய நிதியும் எதுக்கு நீ வெள்ள நிவாரணத்துக்கு தர்ற? அது அதுக்கான நிதி தானே. இது எங்கள் சமுதாயத்துக்கு இந்த மசூதிக்கு இதுக்கான ஒரு நிதி, இந்த நிதியை எடுத்து நான் எதுக்கு அரசாங்கத்துக்கு வெள்ள நிவாரணத்துக்கு தரணும் அப்படின்னு அவன் கேட்குறான். ஆனால் அதே நேரத்தில் இந்துக்கள் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா உற்று கவனிங்க. கோவில் நிதியை எடுத்து கொரோனா காலத்தில் நாங்கள் அன்னதானம் போட போகிறோம், அந்த கோவில் நிதியை எடுத்து நாங்கள் வந்து வெள்ள நிவாரணத்துக்கு அன்னதானம் தரோம், கல்லூரி கட்டுவோம், அப்புறம் அந்த விதி வச்சு நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து ஆனது வண்டி வாங்குவோம், அதை வ அதுக்கப்புறம் மீட்டிங் நடத்தினா அதுக்கான ஸ்நாக்ஸை கூட கோவிலேருந்து தான் எடுப்போம், அப்புறம் ஒரு ஒரு கோவிலையும் இருக்கக்கூடிய உபரி நிதியை எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் கவர்மெண்ட்டுக்கு, ஆனால் அது எதுக்கு செலவிடுவோம்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு இங்கே ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
கல்லூரி கட்டுவோம்,
ஆனால் இதை எதையும் இங்கு உள்ள இந்துக்கள் இதே போல கேள்விகளை கேட்பதில்லை. நல்லா நீங்கள் பார்க்கணும். இது வந்து என்னை ஒரு பக்கம் துலுக்க என்ன சொல்கிறான், நாங்கள் வந்து இந்த இன்னைக்கு நம்ம ஃபேஸ்புக்கு அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் தான் வெள்ள நிவாரணத்துக்கு இவ்வளோ செஞ்சோம், நாங்கள் அந்த எங்கள் அமைப்பு அப்படி போய் பார்த்துச்சு, இங்கே இந்த பார்த்துச்சு அப்படின்னு போட்டோ போட்டோவாக போட்டுக்கிறான் ஒரு பக்கம். ஆனால் அதே நேரத்தில் மசூதியிலிருந்து மசூதியுடைய ஒரு காசை எடுத்து அந்த வெள்ள நிவாரணத்துக்கு எல்லா மக்களுக்கும் இந்த கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்காக கொடுக்க வரும் பொழுது எப்படிப்பட்ட எதிர்ப்பு என்பதை வருகிறது பாருங்கள். இந்த சமுதாய காசு, இந்த இதற்கான காசு, அது இதற்காக மட்டும்தான், அதை எதுக்கு எடுக்கிற நீ அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறான். ஆனால் இந்த மாதிரி நம்ம இந்து சமுதாயம் என்றாவது ஒரு நாளாவது ஒரு கேள்வியை எழுப்பியிருக்குமா? இதை தான் நாமல் துலுக்கனிடமிருந்து நாம் கற்க வேண்டிய பாடமாக நான் பார்க்கிறேன். இந்த இடத்துல எவ்வளவு தெளிவாக இன்னைக்கு வந்து எல்லா ச பள்ளிவாசல்லையுமே இதுக்காக இன்னைக்கு வந்து கொடுக்க முடியாது, எது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புகிறார்கள். இன்னைக்கு ஏதோ ஒரு அந்த ஒரு தலைவர் வந்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக அந்த ஆள் கொண்டு போய் பணம் கொடுக்கறதுக்காக நான் ஏன் ஈல்ட் ஆகணும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இதே போல் நம்ம இந்து சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது நாம் சமுதாயமாக இணைந்து குரல் கொடுத்திருக்கிறோமா?
இல்லை.
இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ இது போல சமுதாயமாக குரல் கொடுப்பதற்காக நாம் முதலில் நாம் பழக வேண்டும். இதை நம்ம அங்கிருந்து கற்றுக்கணும். எது முக்கியம்? முதல்ல நான் தான் முக்கியம், என் சமுதாயம் தான் முக்கியம், அப்புறம்தான் நான் மற்றதுக்கு வருவேன். தெளிவாக இருக்காங்க. இது ஒரு புறம். அதே நேரத்தில் இவ நல்லா பார்க்கணும், நான் இந்த ஒரு waqf board தலைவராக இருக்க வேண்டும் அப்படின்னா கூட இன்றைக்கி வந்து ஒரு மாநில அரசினுடைய ஒரு உதவி தேவைப்படுகிறது அவர்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி வந்து இந்த மாநில அரசுக்கு வந்து இவங்க வேகமாக போய் இன்றைக்கி வந்து உதவி செய்ய போயிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி இங்கே மோஸ்ட்லி துலுக்காலாம் என்ன சொல்கிறான், எங்களுக்கு தேவை வேண்டிய கட்சி வந்து திமுக கட்சி தான், ஏன்னா நாங்கள் செய்யக்கூடிய கோரிக்கைகளை எல்லாத்தையும் திமுக கட்சி வந்து எங்களுக்கு நிறைவேற்றி தருகிறது, அதனால் நாங்கள் திமுகவை தான் ஆதரிக்கிறோம், இவங்க எல்லாம் தானே சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ தூரம் சொல்லும் பொழுது உங்களுக்கு தேவைப்பட்ட தேவையான ஆட்சி தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கும் பொழுதும் கூட இன்றைக்கி அதற்காக நான் ஒரு பணத்தை நான் செலவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு போய் கொடுத்த உடனே அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இவ்வளவு தூரம் வந்து இன்றைக்கி இவர்கள் போரி போராடுகிறார்கள். அதற்காக எவ்வளோ தூரம் வந்து அது இன்றைக்கி ஓட ஓட விரட்டக்கூடிய அளவில் இன்றைக்கி அந்த ஒரு சூழ்நிலையை அங்கே கொண்டு வந்திருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இதில் வந்து தர்காக்கெல்லாம் தர்காக்கள் கூட கொடுக்க சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பெரும்பாலான தர்காக்கள் வந்து இதற்கான பணத்தை வந்து கொடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறதையும் கூட நான் அதில் பார்த்தேன். அப்போ இன்றைக்கி வந்து வக்ஃப் போர்டுக்கு கீழே வந்து செயல்படக்கூடிய ப பள்ளிவாசல்கள் வந்து தைரியமாக எதிர்த்து போராடுகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த தர்காக்கள் அவர்களால் போராட முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. ஏன்னா நம்மளே பார்க்குறோம், இன்றைக்கி வந்து நாகூர் கந்தூரி சந்தனக்கூடு விழாவுக்கே வந்து போ அனுமதிக்க முடியாமல் அதற்கு எதிராக போராட்டம் நடத்துவதும் அந்த விழாவுக்கு போபவர்களை தடுப்புவது இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு இந்த அடிப்படைவாத சிந்தனை உள்ள இந்த ஒரு வஹாபியிச ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வக்ஃபோர்டை கைப்பற்றி கொண்டு தங்கள் கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு இதை மாதிரியான ஒரு வேலைகளை இவர்கள் தொடர்ந்து இவர்கள் செய்வதை நம்ம வந்து இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்போ இங்கே நாம் முக்கியமாக நம்ம இதில் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்துக்களும் கூட தங்களுக்கு என்று ஒதுக்கப்படக்கூடிய பணம், தங்களுடைய சமுதாயத்திற்கு என்று ஒதுக்கப்படக்கூடிய பணம் என்பது இந்த எந்த பர்பஸுக்காகவோ அதுக்காக மட்டும்தான் செலவிட வேண்டும் என்பதில் நாமளும் இதே போல் தெளிவாக இருக்கக்கூடிய வேண்டிய விஷயத்தை நாம் பார்க்கணும். அதே போல் துலுக்கா வந்து இன்றைக்கி வந்து அவங்களாம் தான் சர்வீஸ் பண்ணுறாங்க, அவங்களாம் தான் எல்லாம் செய்ய போகிறாங்க, அமைதி மார்க்கம் அன்பு மார்க்கம் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்காக யாரும் அதை செய்ய வரமாட்டார்கள். அது வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, அரசுக்கே ஒரு ஒரு நேரத்தில் கஷ்டம் இருக்குது உதவி செய்யணும்னா அதுக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள். அவங்களுடைய காசு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுல அவர்கள் தெளிவாக இருப்பார்கள் என்பதையும் நம்ம இதில் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.